ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து இரண்டாம் திருமொழி ஆறாவது பாசுரம், திருக்கண்ணபுர பாசுரம். வடவரை நின்றும் வந்து இன்று கணபுரம் இடவகை கொள்வது யாம் என்று பேசினாள். மடவரல் மாதர் என் பேதை இவர்க்கு இவள் கடவது என் கண்துயில் என்று இவள் கொள் இவர் கொள்ளவே. வடவரை நின்னும் வந்து இன்னு கணபுரம் இடவகை கொள்வது யாம் என்று பேசினாள். மடவரல் மாதர் என் பேதை இவர்க்கு இவள் கடவது என் கண்துயில் இன்னு இவள் இவர் கொள்ளவே. வடவரை நின்று, வரைனா மலை, வடவரைனா திருவேங்கடமலை, திருவேங்கடமலையிலேருந்து வந்து இன்று கணபுரம் இடவகை கொள்வது. இப்போது இன்னைக்கு திருக்கண்ணபுரத்துக்கு வந்து நான் அதை என்னுடைய இடமாக்கி கொண்டேன் யாம் என்று பேசினாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? சௌரிராஜ பெருமாள் வந்துட்டார், இந்த பொண்ணுக்குள்ளே ஆவேசித்திருக்கிறார்னு கற் கற்பனை பண்ணிக்கோங்க. வடவரை நின்னும் வந்து இன்று கணபுரம் இடவகை கொள்வது யாம் என்று பேசினாள். யாம்னு பேசுகிற பாருங்க, தனக்கே மரியாதை கொடுத்துக்கிறான். யாம் இந்த கட்டு கட்டுப்படுத்திரேல் அப்படின்னு பெருமாள் வந்து இவளை கட்டுப்படுத்துவதனால இவள் பெருமாள் மாதிரியே பேசுகிறா, சௌரிராஜ பெருமாள் மாதிரி. புரியுதா? வட வடவரை நின்னும் வந்து இன்று கணபுரம் கிடவகை கொள்வது யாம் என்று பேசினாள். ஆவே ஆவேசம் கொண்ட பெண் மாதிரி பேசுகிறாள் என் பெண். இதுக்கப்புறம் கண்துயில் இன் இன்று இவர் இன்று இவர் இன்னைக்கு இவர்னா இந்த சௌரிராஜ பெருமான் கண்துயில் கொள்ள, இவளுடைய கண் கண்துயிலை நீக்கும்படியாக கண்துயில் கொள்ள மடவரல் மாதர் என் பேதை. மடவரெல்லாம் மடப்பம், அது மாதிரி மாதர் பேதை அப்படின்னு எல்லா வகையிலும் எல்லா வகையிலும் கலந்திருக்கிற ஒரு பெண். ஒரு ஒரு இது இல்லை, ஸ்டாண்டர்ட் ஒரு ஸ்டடி மாதர்னு சொல்ல முடியாது, பேதைன்னு சொல்ல முடியாது, மடவரல்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கிற எண் அந்த மாதிரி இருக்கிற இந்த பெண்ணுக்கு இவர்க்கு இவள் கணவதன் இவ இப்படியாக இருக்கிற இவள் இவர்க்கு இந்த பெருமாளுக்கு கடவதன் என்ன கடமைப்பட்டிருக்காயோ, எதுக்கு தூக்கத்தெல்லாம் பெருமாள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறார். பொதுவான அர்த்தம் என்னன்னு புரியுதா உங்களுக்கு? இந்த பெண் பரகால நாயகி, நான் திருமலையிலிருந்து வந்து திருவேங்கடத்திலிருந்து வந்து இன்று கண்ணபுரத்தில் இடம் பிடி இடம் பிடி இடவகை கொண்டேன்.
அப்படின்னு ஆவேசம் வந்தா மாதிரி பேசினான். அப்புறம் தூக்கம் போயிடுத்து இந்த பெண்ணுக்கு. அதான் பெருமாள் தூக்கத்தை எடுத்து தூக்கத்தை கவர்ந்து விட்டார் இந்த பெண்ணிடமிருந்து. இந்த பெண் இதற்கு என்ன சௌரிராஜ பெருமாளுக்கு என்ன கடமைப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்குறா தாயார். அது மாதிரி தான் போக சொல்லணும். அடுத்த மாதிரி தான் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வடவரை நின்னும் வந்து இன்று கணபுரம் இடவகை கொள்வது யாம் என்று பேசினாள். மடவரல் மாதர் என் பேதை இவர்க்கு இவள் கடவதியன் கண்துயில் என்று இவர் கொள்ளவே. கடவதியன்னா என்ன, என்ன விதத்தில் இவள் கடமைப்பட்டிருக்கிறாள் தன்னுடைய உறக்கத்தையும் கொடுக்கும்படியாக அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.